வணக்கம். உடல் எடையை குறைக்கிறதுக்கு பலரும் பல வழிகளில் முயற்சி செய்கிறாங்க. அவர்களுக்கு உதவும் விதமாக சமையல் மற்றும் மருத்துவ பயன்பாடுகளை கொண்ட ஒரு பல்துறை மசாலா பொருளாக விளங்குறது ஒரு பொருள் இருக்குது. இதில் உடல் எடையை குறைக்கிறதுக்கு அந்த பொருளை வச்சு நம்ம எப்படி தேநீர் தயாரிக்கிறது, அது எப்படி உதவுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்றாட உணவில் நம்ம சேர்க்குற காய்கறிகள், பழங்கள், பானங்கள், விதைகள், மூலிகைகள் உள்ளிட்டவை பல்வேறு நலன்களுக்காக நமக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். இதில் ஒன்றாக அமைகிற விதைகளில் பல்வேறு வகைகள் இருக்குது. அவை ஒவ்வொன்றுமே குறிப்பிட்ட ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கிறதோடு இல்லாமல் பல நன்மைகளை தருவதாக அமையுது. அதில் ஒன்றுதான் சமையல் பொருளான வெந்தயம். வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல மணம் கொண்ட ஒரு மசாலா பொருளாக கருதப்படுது. இது பல நூற்றாண்டுகளாகவே அதன் மருத்துவ குணங்களுக்காக நன்கு அறியப்படுது. வெந்தயம் ஒரு மூலிகையாக அதன் புதிய இலைகள் பெரும்பாலும் கறிகள், சூப்பு இந்த மாதிரி உணவுப் பொருளில் சேர்க்கப்படுது. அதுவும் புதிதாகவும் சேர்க்குறவங்களும் இருக்காங்க, உலர்ந்ததாக சேர்க்குறவங்களும் இருக்காங்க. இந்த சிறப்பு மிக்க வெந்தயத்தை கொண்டு நம்ம தேநீரை ரெசிபியாக தயார் செய்ய முடியும். வெந்தய தேநீரை காலையில் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உடல் எடையை குறைக்கிறதுக்கும் தொப்பை கொழுப்பை குறைக்கிறதுக்கும் ரொம்பவுமே உதவி செய்யுது. இது நாளை சிறப்பாக தொடங்க உதவுற ஒரு அற்புதமான வழி. ஏன்னா இது எடை இழப்புக்கு மட்டும் இல்லாமல் நீரிழிவு நோய்க்கும் ஏற்ற பானமாக அமையுது. இதை வந்து எப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் அற்புதமான பல்துறை திறன் கொண்டது. அதே மாதிரி இது எடையை குறைக்கிற குறைக்கிறதுக்கும் கொழுப்பை குறைக்கிறதுக்கும் இரத்த சர்க்கரையை குறைக்கிறதுக்கும் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தவும் ரொம்பவும் உதவி செய்யுது. நாளின் எந்த நேரத்திலும் வெந்தய தேநீர் அருந்தலாம் அப்படின்னாலும் கூட எடை இழப்பு அல்லது இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டிற்கு காலை நேரத்தில் வெந்தய தேநீர் எடுத்துக்கிறது சிறந்த தேர்வாக இருக்கும். இந்த டீயை எப்படி நம்ம தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கப் தண்ணீரை கொதிக்க வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை சேர்க்கணும். இதை குறைந்த தீயில் சுமார் ஐந்து நிமிடங்கள் கொதிக்க வைக்கணும். இது விதையிலிருந்து கிடைக்கக்கூடிய சுவை மற்றும் நன்மை பயக்கிற சேர்மங்களை தண்ணீரில் ஊறுறதுக்கு அனுமதிக்கிறதுக்கான காலகட்டம். இது தயாரானதுக்கப்புறமா இதை வடிகட்டி ஒரு கோப்பையில் ஊற்றலாம். இதன் சுவையை அதிகரிக்கிறதுக்கு இதில் மேலும் சில துளிகள் எலுமிச்சை சாறை சேர்க்கலாம். இந்த டீ குடிக்கிறது இன்சுலின் உணர்திறனை திறம்பட மேம்படுத்தவும் உண்ணாவிரத இரத்த சர்க்கரையை குறைக்கிறதுக்கும் ரொம்பவுமே உதவி செய்யுது. ரொம்ப தனிப்பட்ட முறையில் வெந்தய டீயை தனியாக குடிக்க முடியாதவங்க கொஞ்சமாக அது இனிப்புக்காக தேன் கலந்து குடிக்கிறதும் நல்லது. நாள் கொஞ்ச நாள் குடித்து பழகிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமா நம்ம தேனை அவாய்ட் பண்ணிட்டு கூட நம்ம நார்மலாக வெந்தயமும் தண்ணீரும் கலந்து கொதிக்க வச்சுட்டு அப்படியே நம்ம குடிக்க ஆரம்பிக்கலாம். வெந்தயத்தில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் நிறையவே இருக்குது. இதனால் இவை திருப்தியை ஊக்குவிக்கிறதுக்கும் தேவையற்ற பசியை குறைக்கிறதுக்கும் உதவி செய்யுது.
மேலும் இந்த தேநீரை வெறும் வயிற்றில் குடிக்கிறது அப்படிங்கிறது வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துறதுக்கும் வீக்கத்தை குறைக்கவும் உதவி செய்யுது. மேலும் மருத்துவ ஊட்டச்சத்து ஆராய்ச்சியில் வெளியிடப்பட்ட ஆய்வு ஒன்றில் வெந்தய தேநீர் குடிக்கிறது பசியை குறைப்பதாக நிரூபிக்கப்பட்டு இருக்குது. வெந்தய விதை வெந்தய விதைகளில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் அதிகம் இருக்கிறதுனால இவை மலத்தை அதிகரிப்பதன் மூலமும் வழக்கமான குடல் இயக்கத்தை ஊக்குவிக்கிறதன் மூலமாகவும் செரிமானத்தை மேம்படுத்துது. மேலும் வெந்தய சப்ளிமெண்ட் குடல் நுண்ணுயிரிகளின் பன்முகத்தன்மையை மேம்படுத்தி செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வெந்தயம் வயிற்று கொழுப்பை குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. வெந்தய விதைகளில் உள்ள நீரில் கரையக்கூடிய ஒரு கூறான கேலக்டோமனன் அப்படிங்கிற ஒரு பொருள் பசியை அடக்கிறதுக்கு உதவி செய்யுது. மேலும் இதை அதிக நார்ச்சத்துக்களுடன் இணைக்கிறது தொப்பை கொழுப்பை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. நீரிழிவு நோயாளிகள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு வெந்தய தேநீரை தாராளமாக அருந்தலாம். இது இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துவதன் மூலம் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. வெந்தய தேநீரில் இருக்கிற ஆக்சிஜனேற்றிகள் நோய் தொற்றுகளுக்கு எதிராக உடம்பின் பாதுகாப்பை வலுப்படுத்த உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் வெந்தய டீயை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கிற அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஹார்மோன் சமநிலைப்படுத்தும் பண்புகள் மாதவிடாய் அசௌகரியத்தை குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். கர்ப்பிணி பெண்கள் மட்டும் வெந்தய டீயை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் குறைந்தது நாற்பத்தி எட்டு நாட்களுக்காவது நம்ம ஃபாலோ பண்ணாதான் அதோட ரெமெடி என்ன, நம்ம என்ன விஷயத்துக்காக ஃபாலோ பண்ணுறோமோ அது நமக்கு உண்மையிலேயே கிடச்சிருக்கா அப்படிங்கிறது தெரியும். நம்ம வந்து எல்லாருமே என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னால் எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் ஒரு ரெண்டு நாள் மூன்று நாள் இல்லை மே அதிகபட்சமாக ஒரு வாரம் முயற்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விட்டுறோம். அப்படி இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் ஒரு பகுதியாக அதுவே ஒரு பழக்கமாக ஹேபிட்டாக எடுத்துகிட்டு போகும்போது நமக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.